அனைவருக்கும் வணக்கம். மள்ளர் மீட்புக் களத்தினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்கள் மீதும் மள்ளர் பேராயத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் மீதும் ஆர்ப்பாட்டத்தில் பேசியதற்காக இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாநகரம் சந்திப்பு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஏ ரமேஷ் மணிகண்டன் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முதல் தகவல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய செந்தில் மள்ளர் என்பவர் பொது இடத்தில் தனது பேச்சால் மத, இன, சாதி சம்பந்தமான விரோத உணர்ச்சிகளை தூண்டியும் நீ கழுவாத பய என்று அசிங்கமாக ஏசியும் தமிழ்நாடு அரசை இழிவுபடுத்தியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் காவல்துறையினரையும் கண்ணியமற்ற முறையில் பேசி ஏசியும் அவதூறாகவும் பேசி நடந்து கொண்ட மேற்படி செந்தில் மள்ளர் என்பவர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்குமாறு அந்த முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மள்ளர் பேராயத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் மள்ளர் மீட்புக் களத்தின் நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்களை கைது செய்ய காவல்துறை முனைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.